எடுத்து பாட்டுக்கு நீங்கள் சிலை மாதிரி நின்று ஒற்றை காலில் சேலஞ்ச் வீடியோ அப்படி இதோ உங்களுக்காக அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ஒத்த கால்லேயே நிற்கிறேன். பாட்டு முடிகிறந்தண்டிக்கா. 29 கரெக்டு. ஏ மகேஷ், அப்பதையே நீ போட்டுட்டே இல்லைம்மா? கரெக்டுன்னு நான் போட்ட திருப்பி மாற்றி மாற்றி போடுத. இல்லை ராமு, கொஞ்சம் கூட்டணும். நீங்கள் லவ் மேரேஜா? ஆமாம் பிரவீன்குமார், லவ் மேரேஜ் தான். வேல்முருகன் இல்லை. குமரன் ஹாய். என்னடா மற்றவங்களாம் சைலண்ட் வச்சு என்ன கதை ஓடுதுன்னு பார்ப்பான் அப்படின்னு இருக்காங்க. கமுதி இல்லைம்மா, கமுதி அது வந்து இங்கிட்ட நீ சொல்றது எங்கே இருக்கு? ராம்நாடு சைடு தானே கமுதி. அங்கே இல்லை, சோழந்தான் பக்கம் காடிப்பட்டி. காடிப்பட்டின்னு சொல்லுவாங்கல்ல, இது வேற ஊரு. ஹாய் மனோகர் அண்ணா. ராமு கொஞ்சம் கூட்டணும்னா கொஞ்சம் குறைச்சிட்டீங்க. காடிப்பட்டி நீங்கள் சொல்கிறது வந்து கமுதி, அது இங்கே ராம்நாடு சைடு தானே கமுதி. ராமன் ஹாய் ராமன். நீ தான் அப்போலையே கரெக்டாக சொல்லிட்ட. திருவும் நீயும் ஒன்று போல் சொன்னீங்க, திருப்பி நீ தான் கூட்டுத. Velmurugan hi. Dharman hi Dharman. Badri date 4/10. October 4. Gopika ஹாய்மா. வேல்முருகன் duty like பண்ணி தேங்க்யூமா. எப்பா எப்பா ராமு குறைக்கணுன்னா ஒரே தான் கூட்டுவார், இல்லாட்டி ஒரே தான் குறைப்பார். ஆமாம், 4/10/87. 87னா என்ன வயசு இருக்கும்? இதில் ஒரு 3, அதில் ஒரு 10, 38. அடேங்கப்பா, எஸ்கே போட்டிருக்காருப்பா. எத்தனை வயசு போட்டிருக்காருப்பா. ஓ, உங்களுக்கு 3ஆம் தேதி வருமோ பிறந்த நாள்? எனக்கு 4ஆம் தேதி 10ஆம் மாதம். திரு கரெக்டாக ஹாய் திரு. எனக்கு 4ஆம் தேதி. குட்டி ஹாய் குட்டி. ஏஎஸ்கே பிரகாஷ், என் பேர் நதியா. கணேசன் ஹாய். கணேசன் திரு ஹாய். என்னடா கண்ணாடிக்காரனை காணுமே அப்படின்னு நினச்சேன், வந்துட்டாருப்பா. பாஸ்கரன் ஹாய். ஓ, உங்கள் ஒய்ஃபுக்கா? சூப்பர் சூப்பர் மகேஷ். அப்படியா குட்டி? ஸ்மைல் சிரிச்சிட்டீங்களா? என்னுடைய ஊர் வந்து மதுரை பிரகாஷ். ஹாய் சொந்தங்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரவிக்குமார் அண்ணா ஹாய் அண்ணா. சாப்பிட்டாச்சு, இட்லியும் தக்காளி சட்னியும். அப்படியா திரு? ராம பெருமாள் வீட்டுக்காரம்மாவா? என்ன சாங்கு பாட? ஏதாச்சும் சாங்கு பாடுங்களேன். என்ன சாங் பாட? மதுரையில் வாடிப்பட்டி.